திட்டுக்கல் மலை என்று சொல்லப்படுகிற அந்த மலையில்தான் மாதேஸ்வரன் மலை இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட 4 பேர் படுகொலை சம்பவம் நடந்தேறியது. குறிப்பிட்ட நாளன்று காலையிலிருந்து காத்திருக்கிறது veerappanaar படை. 30 பேர் கொண்ட கும்பல். உடனடியாக சொன்னார், மெட்டுக்கல் முனியப்பசாமி நம்மளுக்கு உத்தரவு வழங்கியிருக்கிறது, போருக்கு தயாராவோம் என்று அந்த திட்டுக்கல் மலைப்பகுதிகளில் ஒளிந்தார்கள். விடுவதற்கில்லை என்றுதான் திட்டுக்கல் மலையிலிருந்து அடித்த அடியில் திணறியது காவல்துறை. தினேஷ் உள்ளிட்ட 4 பேர் மரணம் என்பது வீரப்பனாருடைய வரலாற்றில் மிக பொக்கிஷமாக எழுதப்படப்பட வேண்டிய ஒரு சம்பவம். எதற்காக கொலை? எதற்காக வீரப்பனாருக்கு இவ்வளவு பெரிய வன்மம்? ஏன் திட்டமிட்டு இந்த தாக்குதலை தொடுத்தார்? எத்தனை நாள் காத்திருந்தார்? மக்கள் என்ன பேசினார்கள்? அதைத்தான் பார்க்கிறோம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் சந்தனம் வீசுகிற தென்றல் காற்றில் தமிழர்களுக்காக களத்தில் போராடி காடுகளில் 36 ஆண்டு காலம் வாழ்ந்த மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனாரை பற்றி தொடர்ச்சியாக நாம் பல்வேறு சம்பவங்களை பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் குற்ற ஆவணங்கள் பட்டியலில் 11வது இடத்தில் காடுவாச்சர் மோகனையா படுகொலை சம்பவம் பற்றி பேசியிருந்தோம். அதற்கு பிறகு 12லிருந்து 24 வழக்குகள், கிட்டத்தட்ட 12 வழக்குகள் veerappanaar மீது பதியப்பட்டிருக்கிறது. கொலையல்லாத பல வழக்குகள். 25வது பதிவாக அரசு ஆவண காப்பகங்களில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவம் மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் 15/90 என்கிற கிரைம் நம்பரில் செக்ஷன் ஆஃப் லா 143, 147, 148, 302, 307, 324, 341, 333, 427 RW, 149 IPC, 325, 27 IA act என்ற விதிகளின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு மனுதாரராக கிருஷ்ணே URS BSI MM hills police ஸ்டேஷனில் காவல்துறையிலே பணியாற்றக்கூடியவர் இந்த வழக்கை மனுதாரராக வருகிறார். இது 10/4/1990 மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ற சம்பவம், யார், எத்தனை பேர்? கண்ணுக்கு எட்டிய தூரம் தெற்கே பார்த்தால் காவிரி ஆறு. காவிரியின் இருபுறங்களிலும் மலைத்தொடர்கள் அற்புதமாய் ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருக்கும். கிழக்கு புறம் தமிழ்நாடு, மேற்கு புறம் கர்நாடகா. இந்த சம்பவம் நடந்தது கர்நாடகாவின் எல்லை. காவிரியின் கிழக்கு தமிழ்நாடாகவும் காவிரியின் மேற்கு கர்நாடகாவாகவும் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் மலைத்தொடர்கள், ஒகேனக்கல் பகுதிகள். மேற்கே மாதேஸ்வரன் மலை மலைத்தொடர்கள், 36 மலைகள் மொத்தம் என்று பரந்து விரிந்த அற்புதமான ஒரு சூழலை உருவாக்குகிற இடமாகத்தான் அந்த இடம் திகழ்கிறது. எந்த இடம்? திட்டுக்கல் மலை என்று சொல்லப்படுகிற அந்த மலையில்தான் மாதேஸ்வரன் மலை இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட 4 பேர் படுகொலை சம்பவம் நடந்தேறியது. யாரார்? தினேஷ், ஜெகநாத், ராமலிங்கு அண்டு சங்கர் ராவ் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டார்கள். எதற்காக கொலை? எதற்காக வீரப்பனாருக்கு இவ்வளவு பெரிய வன்மம்? ஏன் திட்டமிட்டு இந்த தாக்குதலை தொடுத்தார்? எத்தனை நாள் காத்திருந்தார்? மக்கள் என்ன பேசினார்கள்? அதைத்தான் பார்க்கிறோம். ராமபுரா காவல் நிலைய இரண்டாக பிரிக்கப்பட்டு மாதேஸ்வரன் மலையில் புறக்காவல் நிலையம் கர்நாடக அரசால் நியமிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் veerappanaar செய்த அட்டூழியங்கள் என்கிற போர்வையில். ஏன் தினேஷ் உள்ளிட்ட நால்வரை படுகொலை செய்ய வேண்டும்? 1979களில் அவருடைய சொந்த காணி நிலத்தில் அவரால் கட்டி எழுப்பப்பட்ட பெருமாள் கோவிலினுடைய முகப்புகளை உடைத்தல், உள்ளே இருந்த உண்டியலை அடித்து நொறுக்குதல், வீட்டுகளுக்கு தீ வைத்து கொளுத்துதல், மக்களை சிதைத்தல், ஆடு மாடுகளை பட்டியிலிருந்து அவித்துவிட்டு காடுகளுக்குள் விரட்டியடித்தல், veerappanaar வைத்திருந்த 12 ஏக்கர் நிலத்தை அரசுவிடம் கூறி கையகப்படுத்தச் சொல்லி உத்தரவிட்டது முதல் தினேஷ் செய்த அட்டூழியங்களுக்கு ஏராளம். ஆனால் அதைவிட கொடூரம் ஒரு பூசாரியினுடைய மரணம். அதைவிட கொடுமையானது ஒரு கர்ப்பிணி பெண்ணை பலவந்தமாக அடித்து துவைத்தெடுத்தது என்றெல்லாம் வீரப்பனாருக்கு செய்திகள் ஒவ்வொன்றாக காதுகளில் போக போக தினேஷ் யார் என்று ஆய்வு செய்ய ஆரம்பித்தார் அலங்காட்டிற்குள் வீரப்பன். யார் இவன்? ஏன் மக்களை சிதைக்கிறான்? உனக்கும் எனக்கும் போட்டி என்றால் வா உள்ளே மோதிக்கொள்ளலாம் என்ற பக்குவத்தோடு இருந்தவர் veerappanaar. அந்த குத்துக்கல் மலை பகுதிகளில் பல நாட்கள் தங்கியிருக்கிறார் veerappanaar. எப்படியும் இந்த தினேஷ் மாட்டுவான், மாட்டினால் விட்டுவிடக்கூடாது. ஏன் 11வது சம்பவமாக மோகனையா படுகொலை, அதற்கு பிறகு 24வது 25வது சம்பவமாக இந்த தினேஷ் படுகொலை என்றால், இடையிலே கிட்டத்தட்ட சந்தன மரங்கள் வெட்டி வைத்தல் வழக்கு, தாமரைக்கரையில் வனத்துறை அதிகாரிகள் 3 பேரை சுட்டு கொன்ற வழக்கு, அது மட்டும் இல்லாமல் மார்டலியில் 2 வங்கி கொள்ளைகள் வழக்கு, வீரப்பனாருக்கு அரிசி பத்தியம் கொடுத்தல் என்பதற்காக பொதுமக்கள் மீது வீரப்பன் கூட்டாளிகள் என்கிற போர்வையில் வழக்கு, யானைகளை சுட்டதாக 3 வழக்குகள் என்று கிட்டத்தட்ட 14 வழக்குகளை காவல்துறை மாதேஸ்வரன் மலை மற்றும் ராமபுரா காவல் நிலையம் போன்ற பகுதிகளில் வழக்காக பதிவாயிருக்கு. ஆனால் கொலைப்பட்டியலில் மோகனையாவிற்கு அடுத்துத்தான் இந்த தினேஷ் படுகொலை நிகழ்த்தப்படுகிறது. இந்த படுகொலையில் யாரார் பங்கேற்றார்கள்? வீரப்பனாருடைய தளபதிகளாக veerappanaar, குருநாதன், ஆண்டியப்பன், மாதையா, மாரியப்பா, கொளந்தா, கோபாலா, மாரிமுத்து, பெருமாள், சின்னராசு, சுண்டா என்கிற வெள்ளையன், கோவிந்தன் என்கிற சேத்துக்குழி கோவிந்தன், இன்னொரு கோவிந்தன் காமராஸ்பேட்டை, கோவிந்தராசு என்கிற குடாகி, சுவாமிநாதன், கோபாலா, சின்ன குஞ்சி, மாரிமுத்து, ஆறுமுகம், கருப்பன், வண்டி என்கிற கருப்பண்ணா, மாணிக்கம், ஐயம்பெருமாள், மணி, முருகேசா, சேகரா, இன்னொரு மாரியப்பன் என்கிற பெண்ணாகர மாரியப்பா, பழனிச்சாமி, அர்ஜுனா இந்தூரை சேர்ந்தவர், செல்லம்பட்டி பகுதி, கணேஷ் கெஞ்சா என்கிற 30 பேர் அடங்கிய பட்டியல் நீள்கிறது. இந்த பட்டியலில் 30 பேரும் 109/91 மைசூர் நீதிமன்றத்தில் 170/94 என்கிற வழக்கின் அடிப்படையில் வழக்கு நடத்தப்பட்டது. எதனால் தினேஷை படுகொலை செய்தார் என்பது ஒரு பட்டியல் இருந்தாலும் எப்படி நடந்தது? காலை 11 மணிக்கெல்லாம் ஒரு ஜீப்பில் 9 பேர் பாலாற்றிலே வந்து செக் போஸ்டிலே வந்து காலை உணவை முடித்துவிட்டு இங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகளிடம் சற்று பேசி இருந்து விட்டு 3 இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 9 பேர் ஒரே ஜீப்பில் பாலாறிலிருந்து கோபிநத்தம், செங்கப்பாடி போன்ற பகுதிகளை கடந்து ஆலம்பாடி வழியாக ஒகேனக்கல் செல்கிறார்கள். காலையில் போன தினேஷ் கும்பல் ஒகேனக்கல் காவிரியாறு கர்நாடக பகுதியில் இருக்கிற அந்த ஆற்று பக்கம் நன்றாக குளித்து ஆட்டம் போட்டுவிட்டு அங்கே மதிய சாப்பாடை ஒருவரிடத்திலே தயார் செய்ய சொல்லிவிட்டு அதற்கு பணம் கொடுத்து விட்டு போய் நீராடி குதூகலித்து கும்மாளமிட்டு சரக்கடிப்பவர்கள் சரக்கும் அடித்து விட்டு போதையில் வந்து மீன் விருந்தோடு மதிய உணவை முடிக்கிறார்கள். மாலை 4 மணி. அறப்போதையில் இருப்பவர்கள் பாதி பேர், முழு போதையில் ஒரு சில பேர். ஜீப்பில் 9 பேர் அடங்கிய கும்பல் ஒகேனக்கலிலிருந்து ஆலம்பாடி வழியாக வருகிற போது ஆலம்பாடியிலே அங்கே இருக்கிற மக்களை போய் பார்த்து வீரப்பனை பார்த்தாயா என்று மிரட்டிவிட்டு வருகிறார். எதற்காக வீரப்பன் இவ்வளவு கோபமடைய வேண்டும் என்பதை பிறகு சொல்லுகிறேன். 9 பேர் அடங்கிய குழு ஒரே ஜீப்பில் பயணிக்கிறார்கள். கரடு முரடான மலைப்பாதை. அங்கே இருந்த ஆடுகள் மாடுகள் பட்டிகள் மேய்ப்பவர்களை அடித்து துன்புறுத்தி வீரப்பனை காட்டி கொடுக்க சொல்வது. அதைவிட கொடுமையானது 1989-90களில் சிங்காபுரத்திலே வேலை செய்த ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த பூசாரி என்கிற ஐயண்ணன் அவருடைய ஒரே மகள் முத்துலட்சுமியை காதலித்த காலகட்டம். திருமணம் நடைபெற்ற இடம். திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொரு கிராமமாக வரவழைத்து அலங்காட்டிற்குள் அபரிமிதமான உணவு கொடுத்து மக்களை சந்தோஷப்படுத்தியது. இந்த திருமணம் முடிந்ததற்கு பிறகு முத்துலட்சுமி வீரப்பனாரும் ஆலம்பாடி பகுதிகளுக்குள் செல்லுகிறார்கள் அலங்காட்டின் வழியாக. அங்கே ராசு கவுண்டர் என்பவர் தொப்பூர் கணவாய்க்கு பக்கத்திலே உம்மியாம்பட்டி என்கிற கிராமத்தைச் சேர்ந்தவர். பிழைப்பிற்காக ஆலம்பாடி வருகிறார். அங்கே 3 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். ஓய்வு நேரங்களில் ஆலம்பாடியில் பழங்காலத்து திருத்தலமாக இருக்கிற ஆஞ்சநேயர் பெருமாள் கோவில், ரங்கநாத சுவாமி கோவிலும் அங்குதான் இருக்கிறது. அந்த திருத்தலத்தில் பூசை செய்யக்கூடியவராக ராஜ் கவுண்டர் விளங்கினார். திருமணம் முடித்த கையோடு முத்துலட்சுமி வீரப்பனாரும் ஆலம்பாடி அரங்கநாத சுவாமி திருத்தலத்திற்கு வருகிறார்கள். பயபக்தியோடு சாமி கும்பிடுகிறார்கள். அப்பகாம்பட்டி, கோவிநத்தம், செங்கப்பாடி, மாறுகொட்டாய், ஆத்தூர், ஆலம்பாடி போன்ற கிராம மக்கள் வணங்குகிற முக்கிய தெய்வமாக அந்த திருத்தலம் அமைகிறது. ராஜு கவுண்டரும் கோவிந்தம்மாளும் விவசாயம் செய்துவிட்டு அந்த கோவிலை சுத்தப்படுத்தி அழகு பார்த்து பூசை செய்கிற வேலையை செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் veerappanaar முத்துலட்சுமியும் வந்து போனதாக தினேஷுக்கு தகவல் பரவுகிறது. தினேஷ் தன்னுடன் பணியாற்றக்கூடியவர்களை அழைத்து கொண்டுதான் நேராக அந்த ரங்கநாத சுவாமி அரங்கநாத சுவாமி திருத்தலத்திற்கு சென்று பூசாரியை பார்க்கிறார். வீரப்பனுக்கு திருமணம் செய்து வைத்த குற்றத்திற்காக உன்னை தண்டிக்க வேண்டும் என்று அடிக்கிறார்கள். பிரம்பு கொண்டு அடித்த நிலையில் ஒரு கண் பிதுங்கி கொண்டு வெளியே வருகிறது. நெஞ்சிலே ஏறி பூட்ஸு காலோடு மிதிக்கிறார்கள். காலிலே பலத்த அடி, நெஞ்செலும்பே உடைந்து போகிறது. குலையுறும் குற்றுயிருமாக ராசு கவுண்டர் அந்த இடத்திலேயே துடி துடித்து இறந்து போகிறார். இருந்தாலும் மருத்துவமனைக்கு கொண்டு போகிறார்கள் தருமபுரிக்கு. அவர் முன்பே இறந்து விட்டதாக தகவல் வருகிறது. கண்ணீரும் கம்பளையுமாக கோவிந்தம்மாள் இனிமேல் இந்த ஊர் பகுதிகளில் இருந்துவிடக்கூடாது என்று மீண்டும் தொப்பூர் கணவாய் பகுதிகளுக்கே வந்து விடுகிறார். ஊட்டமலை மக்கள் கோவிந்தம்மாளுக்கு பெரிதாக உதவினார்கள். அவர்களுக்கு ஒரு மகன் உண்டு, மகளும் உண்டு. இந்த சம்பவம் பெரிதளவில் வீரப்பனாரை பாதித்தது. தனக்கு திருமணம் செய்து வைத்த ராஜு கவுண்டரை கொலை செய்திருக்கிற தினேஷை உயிரோடு விடக்கூடாது என்று கங்கணம் கட்டினார் veerappanaar. குறிப்பிட்ட நாளன்று காலையிலிருந்து காத்திருக்கிறது veerappanaar படை. 30 பேர் கொண்ட கும்பல். மெட்டுக்கல் முனியப்பன் திருத்தலம் veerappanaar வந்து மனமுருகி வேண்டுகிறார். தெற்கே கெவிலி சத்தம் சொன்னால் மட்டுமே தினேஷை நாம் வீழ்த்த முடியும் என்று அந்த வெட்டுக்கல் முனியப்பனிடம் வேண்டினார். கால் மணி நேரத்திற்கு மேலாக வேண்டி 20 நிமிடங்களில் தெற்கு புறமாக கெவிலி சத்தம் சொல்லியது. உடனடியாக சொன்னார், மெட்டுக்கல் முனியப்ப சுவாமி நம்மளுக்கு உத்தரவு வழங்கியிருக்கிறது, போருக்கு தயாராவோம் என்று அந்த திட்டுக்கல் மலைப்பகுதிகளில் ஒளிந்தார்கள். 30 பேருக்கும் துப்பாக்கி கிடையாது. 13 பேருக்கு நாட்டு மருந்து துப்பாக்கிகள். குண்டுகள் நிரப்பப்படுகிறது. 12:30 மணிக்கு ஆரம்பித்த வேலை எந்த நேரத்திலும் அவன் திரும்பி வருவான் என்று காத்திருந்தது veerappanaar படை. ஒரு எஸ்பெண்ட், கிழக்கு பக்கம் காவிரியாறு, மேற்கு பக்கம் திட்டுக்கல் மலை. பாறைகளில் ஆங்காங்கே ஒளிந்தது veerappanaar படை. மாரியப்பா அவர்களும் சுண்டா வெள்ளையன் அவர்களும் வடக்கு புறமாக வண்டி வருவதை கண்காணித்து பார்த்திருந்தார்கள். காவிரியாரின் கீழ்ப்பகுதியில் ஒரு ஆலமரத்தின் வேர்களில் சின்ன குஞ்சும் கோவிந்தராசும் ஒளிந்து கொண்டார்கள். கிழக்கு புறமாக காமராஜ்பேட்டை கோவிந்தனும் ஐயம்பெருமாளும் கண்காணித்தார்கள். ஜீப் வருவதை உணர்ந்தது. சுண்டா வெள்ளையன் கையை காட்டுகிறார். மாரியப்பன் தன் தோளிலே கிடந்த துண்டை தூக்கி வீசுகிறார். கரடு முரடான பாதைகளில் ஜீப் வந்து கொண்டிருக்கிறது. மாலை 6:30 மணி. மலைமுகடுகளை பார்த்து சூரியன் வெட்கப்பட்டதைப் போல மறைந்து கொள்ளுகிறது. இருட்டு தொடங்குகிறது. விட்டில் பூச்சிகள் சத்தமும் உறங்கச் செல்கிற சிட்டுக்குருவிகளின் சத்தமுமே அந்த பகுதியில் கேட்டதாக சொன்னார்கள். அந்த மரத்திற்கு கீழே ஒளிந்திருந்த கருப்பனும் ஆறுமுகமும் கையசைக்கிறார்கள். பதிலுக்கு சுண்டாவெள்ளையன் கையை காட்டி சரி என்று சொல்லுகிறார். ஆறுமுகம் சற்று தலையை நிமிர்ந்தவாறு வீரப்பனாருக்கு சமிஞ்சையை கொடுக்கிறார். ஜீப் வருகிறது. தடதடவென வருகிற அந்த ஜீப் அந்த முக்கத்தில் திரும்பி வேகமாக வருகிற போது பாறைகள் அந்த சாலையில் அடுக்கி வைக்கப்படுகிறது. மெட்டுக்கல் முனியப்பசாமி நல்ல உத்தரவை தந்திருக்கிறார் என்று நம்பிய veerappanaar லீவரில் கையை வைத்து குறிபார்த்து கண்ணை சோராத வகையில் மூடாத வகையில் தயாராகி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் சேத்துக்குழி கோவிந்தன். ஜீப் பாறையின் மீது வந்து மோதி நிறுத்தப்படுகிறது. ஜீப்பிற்குள் இருந்த ஒரு சில பேர் கீழே இறங்கி பாறையை தூக்குகிறார்கள். veerappanaar படை குண்டுமலையை பொழுகிறது. ஜீப்பை ஓட்டி வந்த ராமலிங்கு அந்த இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போகிறார். பக்கத்தில் இருந்த தினேசுக்கு அதிபயங்கரமான துப்பாக்கி சூடு. ஜெகநாதன் டிரைவருக்கும் ராமலிங்கத்திற்கும் தினேஷிற்கும் இடையிலே குறுகி நின்று கொண்டு வந்து கொண்டிருக்கிற போதுதான் ஜெகநாதனுக்கு தோட்டா அடிக்கிறது. கிருஷ்ணராஜ் பலத்த காயமுறுகிறார்கள். 4 பேர் துடிதுடித்து இறக்கிறார்கள். 5 பேர் பதுங்கிக் கொள்ளுகிறார்கள். நீண்ட நேர சண்டை 7 நிமிடங்கள் நீடித்தது. மயக்க நிலையில் கிடக்கிறார்கள் மற்றவர்கள். என்ன நடந்தது என்றே தெரியாமல் குண்டடி பெற்றவர்கள் செத்ததைப் போல நடித்தார்கள். veerappanaar படை எழுந்து பார்த்தது. எந்த சத்தமும் இல்லை. கிழக்கு பகுதியை நோக்கி கோவிந்தன் கூப்பிடுகிறார். காமராஜ்பேட்டை கோவிந்தன். அனைவரும் அந்த மெட்டுக்கல் முனியப்பசாமி திருத்தலத்திற்கு மேலே ஊர்ந்தவாறு சென்று கீழே இறங்கி அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று விடுகிறார்கள். நால்வரும் துடிதுடித்து இறந்த சம்பவம், 5 பேர் பலத்த காயங்களுடன் பரிதவித்த நிகழ்வு ஒரு பரிசல்காரன் பார்த்துத்தான் அங்கிருந்து அவர்களை பரிசலில் ஏற்றுக்கொண்டு போய் காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார். தினேஷ் உள்ளிட்ட நால்வர் படுகொலை என்பது மக்களுக்கு அதிகாரம் என்கிற போதையில் அகங்காரம் செய்ததை அடியோடு ஒழித்து கட்ட வேண்டும் என்று விரும்பிதான் தனக்கு திருமணம் செய்து வைத்த ராஜு கவுண்டரை கொலை செய்த காரணம், கர்ப்பிணி பெண்ணை அடித்து துன்புரித்து கொடுமைப்படுத்திய காரணம் விடுவதற்கில்லை என்றுதான் வீரியமிக்க போர்க்களத்தை மெட்டுக்கல் முனியப்பசாமியிடம் சத்தியப்பிரமாணம் செய்துவிட்டு திட்டுக்கல் மலையிலிருந்து அடித்த அடியில் திணறியது காவல்துறை.
தினேஷ் உள்ளிட்ட 4 பேர் மரணம் என்பது வீரப்பனாருடைய வரலாற்றில் மிக பொக்கிஷமாக எழுதப்படப்பட வேண்டிய ஒரு சம்பவம். இன்றைக்கு அந்த இடம் கர்நாடக அரசால் தினேஷ் நினைவகம் என்று அந்த இடத்திலே நினைவு தூணை எழுப்பி கர்நாடக அரசு கொண்டாடி கொண்டிருக்கிறது. veerappanaar இட்ட துப்பாக்கி சத்தங்கள் ஓயாமல் ஒலித்து கொண்டே இருக்கிறது என்று தமிழர்கள் பேசுவதை நம் காதுகளில் கேட்க முடிகிறது. நன்றி. தங்கவேலு மாதையன் படுகொலை எப்படி நடந்தது? veerappanaar அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். தன்னை அவன் கொல்லுவதற்கு முன்னால் அவனை தீர்த்து விட வேண்டும், இல்லையேல் நாம் தீர்ந்து போவோம் என்று கருதிய veerappanaar கோட்டையூர் பங்காளிகள் துப்பாக்கிகளை சரிதமாக எடுத்துக்கொண்டு காடுகளுக்குள் அலைந்தார்கள். உறுதிப்படுத்தி கொண்ட veerappanaar அவர்கள் இனிமேலும் இவர்களை விடக்கூடாது என்று முடிவெடுக்கிறார். 15 பேர் மாச்சார் கல்லாட்டையிலே ஒளிந்திருக்கிறார்கள். எப்படியும் தங்கவேலும் மாதையனும் இதன் வழியாகத்தான் வர வேண்டும், தீர்த்து கட்டிவிடலாம் என்று கண்கொத்தி பாம்பாக காத்திருந்தார்கள் veerappanaar படை. அப்படி வந்து ஏறி நடக்க தொடங்குகிற போது தங்கவேலுவை குறிபார்த்து வீரப்பன் படை சுட்டு வீழ்த்துகிறது. மாதையன் தப்பித்து ஓட முயல்கிறார். veerappanaar அவருடைய வாழ்வியலில் 186 கொலைகள். ஆனால் அதை மிஞ்சுகிற அளவிற்கு அதிரடிப்படை செய்த அட்டூழியங்கள், படுபாதக படுகொலைகள், அவை அனைத்தையும் தோலுரித்து காட்டுவதற்காக தொடர்ந்து பேச இருக்கிறோம். அனைவரும் ஆதரவு தந்து எங்களை ஆளாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.